இவரை தொடர்ந்து திரு சசிகுமார் அவர்கள் பல குரங்களில் பேசும் திறமை கொண்டவர், நல்ல பேச்சாளர், நல்ல கவிதைகளை பாடக்கூடியவர். அவரை கவிதையும் சிற்றுரையும் தளபதிக்கு வாழ்த்துரையும் வழங்க அன்புடன் இந்த மேடைக்கு வரவேற்கிறோம்.
என் தாயவள் கருவுற்ற போதே என்னுள் கலந்து என் உயிருள்ள மட்டில் எனக்கு உணர்வூட்ட காத்திருக்கும் தமிழுக்கு முதல் வணக்கம். அரங்கம் நிறைந்த அறிவுசால் அவைக்கு எனது வணக்கங்கள். நமது சிறப்பு விருந்தினர் அண்ணன் அன்பில் பொய்யாமொழி மகேஷ் அவர்களுக்கு என்னுடைய சிறப்பு வணக்கம். அண்ணன் மீரான் அவர்களுக்கு வணக்கம். வந்திருப்போர் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். தமிழ்ச் சமூகம் பல கூட்டங்களை கண்டுள்ளது. வாக்கு சேர்க்க கூடும் கூட்டம், வாடி வதங்கும் தேர்தல் கூட்டம், கூவி கூவி கூட்டும் கூட்டம், கூவத்தூரில் கூத்தாடிய கூட்டம், தியானம் செய்த ஞான கூட்டம், தொப்பி போட அழைக்கும் கூட்டம், தோழியை அம்மாவாக்கிய கூட்டம், வாங்கியதற்காக கூடும் கூட்டம், வாங்குவதற்காக கூடும் கூட்டம், இன்று இங்கு இந்த கூட்டம் வாழ்த்து சொல்ல வந்த கூட்டம், வாரி அன்பை வழங்கும் கூட்டம், உள்ளிருந்து ஆதரிப்போருக்கும் வெளியிருந்து ஆதரிப்போருக்கும் மாலை நேரத்து சூரிய வணக்கம். வார்த்தைகளை சரியாக நெய்ய தெரிந்தவர்கள் உறவுகளை ஆடைகளாக உடுத்திக் கொள்ளுகிறார்கள். உண்மை. காட்சியாய் இங்கு கவிஞர்கள், சாட்சியாய் இங்கு கழகத்தினர். 1 கிராம் தங்கம் எடுக்க 1000 எடை மண் அகற்ற வேண்டும் என்று சொல்லுகிறது சுரங்க அறிவியல். இங்கிருப்போர் ஒவ்வொருவரும் தங்கம், உண்மைதான் என்பது இந்த அரங்க அறிவியல். கூட்டத்தில் கூவி நின்று கூவி பிதற்றலன்றி நாட்டத்தில் கொள்ளாரடி கிளியே நாளில் மறப்பாரடி என்றார் மகாகவி பாரதி. பாரதி, கொஞ்சம் வாருங்கள், உங்கள் பாட்டை கொஞ்சம் மாற்றி எழுதுங்கள். இது கூவி மறக்கும் கூட்டம் அன்று, தமிழை காக்க தமிழரை காக்க தமது ஆவி துறக்கும் கூட்டம். 100 வருடங்களுக்கு முன்பு பாடிய பாரதிதாசனின் வரிகள் இன்றும் கூட எத்தனை பொருத்தமாய் இருக்கிறது. இருட்டறையில் உள்ளதடா உலகம், சாதி இருக்கின்றது என்பானும் இருக்கின்றானே, மருட்டுகின்ற மத தலைவர் வாழ்கின்றாரே, வாயடியும் கையடியும் மறைவது என்னால், சுருட்டுகிறார் தம் கையில் கிடைத்தவற்றை, சொத்தெல்லாம் தமதென்று சொல்வார் தம்மை வெருட்டுவது பகுத்தறிவு, இல்லையாயின் விடுதலையும் கெடுதலையும் ஒன்றேயாம் என்றார் பாரதிதாசன். இன்றும் கூட 100 வருடங்களுக்கு பிறகு அந்த வரிகள் வெகு சிறப்பாக பொருந்தி போகின்றன. நண்பர்களே, இந்த இடத்தில் நான் கவிதையை கொஞ்சம் இடைநிறுத்தி என்னுடைய கடந்த கால சில விஷயங்களை பற்றி சொல்ல விரும்புகிறேன்.
நான் திருநெல்வேலியில் பிறந்தாலும் கடலூர் மாநகரத்தில் வளர்ந்தேன். என் தந்தை தினத்தந்தியில் செய்தி ஆசிரியராக இருந்தார். அங்கே தான் படித்தேன். தமிழ் போட்ட சோறு தான் வளமாக இருக்கும்போதே உங்களுக்கு தெரியும் என்று நினைக்கிறேன். தமிழ் போட்ட சோறு தான். அப்பா பெரிய எம்ஜிஆர் ரசிகர். அப்படியே என்னையும் அப்படியே வளர்த்தாங்க. எனக்கும் ரொம்ப எம்ஜிஆர் படங்கள்லாம் பிடிக்கும். ஆனால் அப்போ நாங்கள் குடியிருந்த வீட்டுக்கு அடையாளம் என்ன தெரியுமா? ஆட்டோவில் இல்லை ரிக்ஷாலாம் அப்போ வரும்போது சொல்கிறது, அந்த கேட்டில் உதயசூரியன் போட்டிருக்கும் பாருங்க, அந்த வீடு தான். உண்மை நண்பர்களே, இப்பொழுதும் நமக்கு நாட்டுக்கும் அதுதான் அடையாளம் என்று நினைக்கிறேன், வீட்டுக்கு மட்டும் அல்ல. அப்படி நாங்கள் அப்படி தான் சொல்லிட்டு வருவோம். ஏன்னா அந்த வீட்டில் குடியிருந்தவங்கள அந்த மாமா, அந்த வீட்டு ஓனர் வந்து மிகப்பெரிய டிஎம்கே. எனக்கு அன்னைக்கு புரியல, இவர் என்ன எப்போ பார்த்தாலும் தலைவர் கலைஞரை பற்றியே பேசிக்கிட்டு இருக்காரு, எம்ஜிஆர் மாதிரி இவர் சண்டை போடல, ஒன்றுமே இல்லை, எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். அது சின்ன வயசு தானே, அப்போ நான் 6வது 7வது படிக்கிற வயது. ஆனால் எங்கள் அப்பா ஒரு நியாயத்தை பண்ணார். 1986ன்னு நினைக்கிறேன். அப்போது செப்டம்பர் 15ஆம் தேதி தமிழ் முத்தமிழ் மன்றம் ஒன்று நடந்தது, திராவிட முன்னேற்ற கழகம். அதில் கலைஞர் பேசிய சில ஒலிப்பேழை வந்து எனக்கு கிடைச்சது. அப்போ எங்கள் வீட்டில் டேப் ரெக்கார்டர் வாங்கிய புதிது. அன்று கலைஞர் பேசிய அந்த பேச்சு இன்றும் என் மனதில் இருக்கின்றது. எனக்கு மட்டும் இல்லை, தமிழகத்திற்கே அது மனதில் இருக்கும். அன்று சொல்றாரு, விளக்கை அணைத்து விட்டு வீட்டுக்குள் புகுந்த திருடன் அகப்பட்டதை சுருட்டி கொண்டு அகப்படாமல் ஓடியதை போல் அருப்புக்கோட்டை நெல்லை தொகுதிகளை வென்றிட்டார். இதனால் தான் நான் சொன்னேன், கழகம் இந்த நேரத்தில் இந்த இடியமைன் ஆட்சியிலே இடைத்தேர்தல் எண்ணம் நமக்கு எள்ளளவும் வேண்டாம் என்று. அப்போ அந்த கட்சி வேறு ஒரு கட்சி ஜெயிச்சு விட்டது. அப்போ சொல்றாரு, மறைந்திருந்து மானமிகு வாலியை வீழ்த்திய, மறைந்திருந்து மானமிகு வாலியை வீழ்த்திய மாண்புமிகு ராமச்சந்திரனை மாவீரன் என்று போற்ற மகாகவி கம்பனே தயங்கினான் என்றால், மகாகவி கம்பனே தயங்கினான் என்றால் மாண்டாலும் வெற்றி வாலிக்குத்தானே, ஆண்டாலும் அவன் தம்பி சுக்ரீவன் துரோகிதானே. இது வந்து மிக ஆச்சரியமாக எனக்கு அந்த வயதில் இதெல்லாம் அதுக்கப்புறம் நான் மனப்பாடமே பண்ணல. அவர் அன்னைக்கு சொன்னதுதான் இன்னைக்கு ஞாபகம் இருக்கு. தமிழ் என்பது வந்து நான் கற்றுக்கொண்டது அவருடைய, அதாவது யானை போகிற வழியில சின்ன சின்ன அந்த அதனுடைய உணவு துணுக்குகள் எறும்புகளுக்கு உணவாகும் என்பார்கள். அதுபோலதான் அந்த தமிழ் எனக்கு உணவாகியது நண்பர்களே. பேசுவார் பாருங்கள், காடு வளர் கோடுதனில் ஓடி விளையாடுகின்ற பீடுமிகு மானினமும் பாடுமிசை ஜோடி குயில் கானமொடு பாவமொடு கானமயில் புள்ளினமும், காடு வளர் கோடுதனில் ஓடி விளையாடுகின்ற பீடுமிகு மானினமும் பாடுமிசை ஜோடி குயில் கானமொடு பாவமிடு கானமயில் புள்ளினமும் பட்டுக்கொடி கொற்றக்குடை சுற்றிச்சுழல் வெட்டி திரு மானங்காக்க புறப்படுக மறவர் சேனை எஞ்சுற்றான் எந்த தமிழன் இந்திதனை இந்திதனை எதிர்ப்பதற்கு துணிவே இன்றி செங்குத்து தூணை போல் நிற்கின்றானா? அங்கத்து துடிப்பின்றி கிடக்கின்றானா? ஐயோ பாவம், அவனுக்கு சங்கத்தில் பாட்டெழுதி அரங்கேற்றுங்கள், தங்கத்தில் சிலை ஒன்று அமைத்திடுங்கள். இழி வந்ததில்லை என இன முழக்கம் செய்வது போல் காதின் விழி வரையில் படர்ந்திருக்கும் சோழன் மீசை. அன்று அங்கு அந்த மீசைகளெல்லாம் துடித்ததனால் தமிழ் குன்றங்கள் பொடியான கதைகள் உண்டு. இன்றந்த வீரம் வேண்டும், மிகவும் வேண்டும். அண்ணன் மீரான் வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி கொஞ்சம் தயங்கி தான் கேட்டாங்க அப்படிதான் நினைக்கிறேன். இது கட்சி கூட்டமாக இருக்குன்னு அவங்க நினைச்சாங்களோ இல்லையோ, அண்ணா தயவு செய்து கூப்பிடுங்கள், இதற்கெல்லாம் தமிழ் வேறு எங்கு தஞ்சமடையும், தமிழ் வேறு எங்கு தஞ்சமடையும். தளபதிக்கு வாழ்த்துக்கள். வழக்கமான வரிகள் உண்டு நண்பர்களே. அகவை குறைந்தோர் ஆன்றோரை வாழ்த்துங்கால் வாழ்த்துரைக்க வயதில்லை வணங்குகிறோம் என்பார்கள். எனக்கு அதில் சம்மதமில்லை. நம்மிலும் மூத்த நற்றமிழ் நாவில் கொண்டு 44இல் நின்று 65ஐ வாழ்த்துகிறேன். தமிழ் போல என்றென்றும் நமது தளபதி மாறா இளமையோடு இன்னும் ஒரு நூற்றாண்டு இனிதே நலம் வாழ வேண்டும். இருள் விலக சூரியன் ஒளியெங்கும் சூழ வேண்டும். இனி தமிழகத்தை தளபதிதான் ஆள வேண்டும். நமது தலைமுறை தமிழுக்கு மின்சாரம் பாய்ச்சிய சொற்கூரியனை, செயல் வீரியனை, சிந்தனை நேரியனை, 5 முறை ஆட்சி அரியணை ஏரியனை, ஆரியனை வென்றெடுத்த திராவிட சூரியனை இந்த மாலை வேளையிலே பாலை தேசத்து பாசப் பறவையாய் சிறகு கூப்பி ஐயா கலைஞருக்கு முதல் 1000 வணக்கங்கள். அந்த ஆதவன் பெற்றெடுத்த மாதவனுக்கு அகவை 65 என்றால் நம்புதல் சிரமம்தான், ஆச்சரியம்தான். நான் அறிந்த நாள் முதலாய் தந்தை அவரோ நிரந்தர கலைஞர், தளபதி இவரோ நிரந்தர இளைஞர். தளபதி, பாலின் வெண்மை உங்கள் உடையில், பகுத்தறிவின் உண்மை உங்கள் உரையில், வாளின் கூர்மை உங்கள் செயலில், வார்த்தையின் நேர்மை உங்கள் சொல்லில். தளபதி ஓர் ஆச்சரியம். அத்தனை தகுதிகள் இருந்தும் ஆடம்பரம் என்பது உங்கள் உடையிலும் இல்லை, உடல் எடையிலும் இல்லை, எடுத்து வைக்கும் நடையிலும் இல்லை, அணிவகுக்கும் இந்த கழக படையிலும் இல்லை. தளபதி, சொலல் வல்லன் சோர்விலன் உங்களுக்கு சூட்டிய பேரிலும் பொருத்தம் உண்டு. காவியத்து கலைஞர் சோவியத்து நாயகன் ஜோசப் ஸ்டாலின் பெயரைத்தான் சூட்டினார் என நினைத்தோம். ஆச்சரியம். முக்காலும் உணர்ந்த கலைஞர் அக்காலத்தில் அழகாய்த்தான் பேர் சூட்டினார் ஸ்டாலின் என்று. அன்று முதல் இன்று வரை அப்படியே நிலைத்த உங்கள் உருவம் சொல்லுகிறது ஸ்டாலின் என்பதன் பொருள் ஸ்டே லீன் என்று.
தளபதி ஓர் ஆச்சரியம். அரசியல் காண நேற்று வந்தோரைப் போல் கூட்டத்தில் உள்ளோரின் செவிப்பறை சேதம் செய்ய கரம் உயர்த்தி மேடையில் கூவியதில்லை, நரம்பு புடைக்க கூவியதில்லை, எதிரணியை எதிரி அணியாய் நோக்கியதில்லை, சொற்களை கற்களாக்கி தாக்கியதில்லை, காழ்ப்பினை மனதில் தேக்கியதில்லை. உங்கள் சத்தம் தணிந்த ஒற்றை சொல்லுக்கு மொத்த கட்சியும் கனிந்து போகிறது. உங்கள் தனிப்பார்வை கண்டு கழகத் தொண்டன் அணி திரள்கிறான். ஆழ்கடலில் அலையில்லை, அன்புக்கு விலையில்லை, வெற்று ஆரவாரம் நிலையில்லை, நான் சொல்லுவதில் பிழையில்லை. ஒரு ஐரோப்பிய நேர்த்தி உங்கள் உடல் மொழியில் ஒளிர்கிறது. அதில் நமது தமிழகத்தின் எதிர்காலம் மிளிர்கிறது. கட்சி தலைவர் மறைந்து உதிர்ந்து கண்ணீர் தடம் உலரும் முன்னே பன்னீரும் வெந்நீருமாய் கலகலத்து திரையும் சிறையுமாய் காட்சி மாறிய காலத்தில் சத்தியமாக ஆட்சி மாற்றம் சாத்தியமாகி இருக்கும். ஆம், தளபதி கொஞ்சம் தடம் மாறி பயணித்திருந்தால் ஆட்சி மாற்றம் சாத்தியமாகி போயிருக்கும். தளபதி தடுமாறவும் இல்லை, தடம் மாறவும் இல்லை. பெரியார் காட்டிய நேர்வழியும், அறிஞர் ஊட்டிய அறிவியலும், கலைஞர் கூட்டிய நெஞ்சுரமும் கோடிகள் பல கொட்டி கொடுத்தாலும் குறுக்கு வழி நாடாத ஆச்சரியம் தளபதி ஒரு ஆச்சரியம். சூரியனில் நெருப்பெடுத்து சூழ்ச்சிகளை முறியடித்து எதிரிகளை எரிமலையாய் எதிர்த்து நின்று ஏற்றம் பெற்று எழுந்து வருக தளபதி, மாற்றம் தருக. கவியரசு கண்ணதாசன் கலைஞருக்கு சொன்ன வரிகள் அப்படியே நமது தலைவருக்கும் தளபதிக்கும் பொருந்தி போகிறது என்பதால் சில வரிகள் சொல்லி என்னுடைய உரையையும் கவிதையையும் முடித்துக் கொள்ளுகிறேன். செம்பொன் மணி ஆரத்துடன் செல்வம் பல தரலாம், செம்பொன் மணி ஆரத்துடன் செல்வம் பல தரலாம், தம்பிப்படை யாவும் பல தங்கத்திரள் தரலாம், நம்பி தமிழ் முறைபாடிய நலம் நிறை அண்ணன் தெம்புக்கு அது சிறிதே திறனுக்கு அது குறைவே என்று சொல்லி வாழ்க தளபதி, சீக்கிரம் வருக. வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நண்பர்களுக்கு நன்றி, வணக்கம்.
ஆர்கே நகர் தேர்தல் தள்ளி போய்விட்டது, பரவாயில்லை, பொது தேர்தல் வரவிருக்கிறது. பிரச்சாரத்திற்கு மிகவும் பொருத்தமான பேச்சு திரு சசிகுமார் அவர்களுடையது. திரு மகேஷ்கண்ணன் அவர்கள் கூடவே போய்விடார் போல இருக்கிறது, அப்படி இருந்தது அவருடைய பேச்சு. இப்பொழுது மேடைக்கு திருமதி ஹேமலதா அவர்களை கவிதை